Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் ஆர்டர் வந்து நிறைய வர ஆரம்பிச்சுட்டு நான் வந்து ரொம்ப வந்து டே நைட்டுன்னு பார்க்காம தான் தைச்சிட்டு இருக்கேன். நான் வந்து எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறேன், அதாவது நீங்கள் வந்து எப்படிக்கா வந்து இவ்வளோ ப்ளவுஸ் வரும்போது உங்கள் வீட்டையும் பார்த்துட்டு உங்களால் யூடியூப்பும் பார்த்துட்டு எப்படி உங்களால் வந்து தைக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கான ரிப்ளை வீடியோ இது இருக்க போது. அதே மாதிரி நேற்று வந்து ஒரு எதிர்பாராத விஷயம் ஒன்று நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறதையுமே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் நடந்திருக்கா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி பொங்கல் டைம், தீபாவளி டைம், ரஷ்ஷாக இருக்க டைம் வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்போவுமே வந்து அதை ப்ரீ பிளானாக பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து எல்லா நாளும் எல்லா ப்ளவுஸையுமே கொடுக்க முடியும். அதனால உங்கள் கையில் ப்ளவுஸ் வர வர நீங்கள் எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது, நம்ம இந்த ப்ளவுஸை இத்தனை நாளில் தச்சிருவோமா அப்படிங்கிறத உங்களுக்குள்ளே வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் எத்தனை ப்ளவுஸ் வந்து உங்களால் தைக்க முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ரஷ் டயத்தில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா நான் ஒரு நாள் 2 ப்ளவுஸ் தான் தைப்பேன், ஒரு ப்ளவுஸ் தான் தைப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி டைட்டான ஷெட்யூல் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களை அறியாமல் 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்மையாகவே ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா கொடுக்கணுங்கிற பதட்டத்தில் நம்ம வந்து வேகமாக தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கையும் ஸ்பீடாக வேலை பார்க்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டயத்தில் தான் நம்ம அதை கற்றுக்க முடியும். அதே மாதிரி நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ரஷ் டயத்தில் வந்து உங்களோட டைம் வந்து எந்த இடத்துலையுமே வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து வேலை பார்த்தா மட்டும்தான் நீங்கள் கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்து முடிக்க முடியும். அதனால் மேக்ஸிமம் வந்து உங்ககிட்ட இருக்கிற டைம் எல்லாத்தையுமே சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா காலையில் நீங்கள் சீக்கிரம் தான் எந்திரிக்கணும், 5 மணிக்கு எந்திரிச்சு அப்படிலாம் கிடையாது. உங்களால் இது வரைக்கும் நீங்கள் எப்போ எந்திரிச்சிருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வீட்டு வேலை வந்து சீக்கிரமாக முடியும். ஒரு 10 மணிக்கு மிஷினில் உட்கார்ற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நைட்டு 10 மணிக்குள்ள உங்களால் நீங்கள் இன்னைக்கு டார்கெட் பண்ண ப்ளவுஸை கண்டிப்பாக தைக்க முடியும். ஒரு நாளைக்கு 1 hour அப்படிங்கிற டைம் எடுத்துக்கிட்டா கூட உங்களால் வந்து கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் வரைக்கும் தைக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ரஷ் டயத்துல தான் நமக்கு நிறைய கஸ்டமர் புதுசாக வருவாங்க. அவங்களுக்கு நம்ம தச்சு கொடுத்தாதான் நமக்கு அடுத்தடுத்து ஆர்டர் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி டயத்துல தான் நம்ம கஸ்டமரையுமே வந்து நிறைய வந்து நமக்கு உருவாக்க முடியும். அதனால இந்த டைமை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த கஸ்டமருக்குமே நோ சொல்லாம வாங்கி தைங்க. இந்த ஒரு வாரம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்னா இன்னும் 2 மாசத்துக்கு வந்து பிளவுஸ் ஆர்டர் வரணும் அப்படின்னா இவங்கெல்லாம் தான் நமக்கு வந்து பிளவுஸ் கொடுப்பாங்க. திரும்ப நம்ம அர்ஜென்ட்டா கொடுத்தோம், அந்த பொண்ணு தச்சு கொடுத்துட்டா அதனால நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நினப்பு வந்து அவங்களுக்குமே வரும். அந்த நம்பிக்கையை சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு டெய்லி வந்து வருமானம் கிடைக்கிறதுக்கு இந்த தொழில வந்து பண்ண முடியும். நான் வந்து மினிமம் வந்து 9:30 கிட்டத்தட்ட 10 மணிக்கு கரெக்டாக மிஷினில் உட்காந்துருவேன். நைட்டு வந்து 10 மணி வரைக்கும் தைக்கிற வேலை மட்டும் தான் நடக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு 8 மணிக்கு ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சிட்டா கூட நான் ஊக்கு வைக்கிறது, அப்புறம் அதுக்கு ஏதாவது ஃபினிஷிங் வேலை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பண்ணி முடிச்சு நான் அந்த ப்ளவுஸ் எல்லாம் அந்தந்த கவரில் எடுத்து வச்சா மணி 10 ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து கட் பண்ணுவேன். மறுநாள் என்ன ப்ளவுஸ்லாம் நான் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் என்னோட 2 நாள் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. டே நைட்டு தெரியவே மாட்டேங்குது, டைமும் கிடைக்க மாட்டேங்குது, வீடியோ எடுக்கவும் டைம் இல்லை. ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டே தைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால நான் சில வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல, ஏன்னா டைமும் இல்லை. ரொம்ப வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குது. சாட்டர்டே சண்டே வேற வந்துடும். அப்போ வந்து குழந்தைங்களும் நம்ம கூட இருப்பாங்க. அந்த டைமில் நமக்கு எவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி மினிமம் இருக்க ப்ளவுஸை வந்து இந்த வீக் டேஸ்லேயே தைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களுமே அந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா வீட்டில் வந்து குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால நீங்கள் வந்து இந்த வீக் டேஸில் வந்து நம்ம மினிமம் எவ்வளோ முடிக்க முடியுமோ அவ்வளோத்தையும் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. கொஞ்சம் வந்து டைம் லேட் ஆகுது, ஒரு 12 மணி 1 மணி ஆகுதுக்கா அப்படின்னாலும் பரவாயில்ல, காலையில் கொஞ்சம் லேட் ஆயிருந்தீங்க ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம வந்து வருமானம் சம்பாதிச்சாதான் நம்மளால வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். அதனால அதை பார்த்துக்கோங்க. நேற்று வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ப்ளவுஸ் கிட்ட தைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு நான் பிளான் பண்ணியிருந்த மாதிரி. அதே மாதிரி நானும் விறுவிறுன்னு தைச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு. மேக்ஸிமம் வந்து ஃபோன் கால் வந்து கஸ்டமர் பண்ணால் மட்டும் தான் நான் அட்டன் பண்ணுவேன். மற்ற யார் பண்ணாலுமே வந்து வேலை இருக்குது நான் பிறகு பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். வீட்டில் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களா இருந்தாலும் சரி, கஸ்டமர் பேசினா மட்டும்தான் என்ன என்ன விஷயம் என்னன்னு கேட்பேன். அந்த மாதிரி பேசும்போது ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு 2 நாள் முன்னாடி நான் ப்ளவுஸ் கொடுத்துருந்தேன். அந்த ப்ளவுஸ் வந்து எல்லாருமே வந்து கூட சுற்றி இருக்கிற எல்லாருமே அது வந்து ரொம்ப பெரிய கிராண்டாக ஒரு டிசைனர் ப்ளவுஸ் அந்த மாதிரி கூட கிடையாது. போட் நெக் வச்சு நார்மலாக பிரின்சஸ் கட் போட்டு ஒரு ப்ளவுஸு. அவங்க வந்து கட்டிட்டு போயிட்டு எல்லாருமே கேட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஃபோனில். திரும்ப திரும்ப வந்து அவங்க அதை அந்த ஒரே விஷயத்த வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ எக்ஸைட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க வந்து முன்னாடி நிறைய பேர்ட்ட கொடுத்துருப்பாங்க போல, அவங்ககிட்ட வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. நானுமே அந்த ப்ளவுஸை தைச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு இது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் வேற யார்ட்டையா தைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகி அவங்க வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னாங்க, பர்ஃபெக்டாக இருக்குது, ஃபிட்டாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர். அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு இங்கே வந்து பயங்கர சந்தோஷம். இன்னொன்று என் வேலை கடகடன்னு முடிஞ்சுது. அவங்க ஃபோன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னும் வேகமாக நான் தைக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் புரிஞ்சுது நம்மளை வந்து நல்லா தைக்கிறீங்க, இல்லை நல்லா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா நம்மளை அறியாமே நம்ம வந்து ஸ்பீடாக வேலை பார்க்குறோம், நம்ம வேலையில வந்து நமக்கு இன்னும் வந்து சுறுசுறுப்பு அதிகமாகுது அப்படிங்கிறது இந்த விஷயம் தான். இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தெரிஞ்சுது. ஏன்னா டெய்லி தைக்கிறவங்க வந்து நம்மகிட்ட டெய்லி வந்து நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. டெய்லி தைக்கிறவங்க தைப்பாங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க. புதுசாக வர கஸ்டமர் தான் இந்த மாதிரி ஃபீட்பேக் கொடுக்கும்போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தைக்கணும், இன்னுமே நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் நம்மளை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். உங்களுக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு இதை வந்து நான் பண்ணேன். ஏன்னா எனக்கு நிறைய கஸ்டமர் உண்டு. அதனால நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க, நல்லா இருக்குக்கா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது வந்து எனக்கு பெருசாக பாதிச்சதில்லை.
ஓகே கரெக்டாக இருக்கா எனக்கு, அது நிம்மதி அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். ஆனால் இவங்க வந்து அவங்க சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லும்போது, அதாவது அந்த கிளாஸ் முடிச்சு அவங்க வெளியே வரும்போதே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. வீட்டுக்கு கூட போகல, அவங்க எனக்கு தான் முதல்ல கால் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பண்ணாங்க. எனக்கு அது உண்மையிலே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். அதில் வந்து வேகமாக தைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து 8 மணி 8:30 வரைக்கும் நான் தைச்சிட்டு இருந்தவா நேற்றுக்கு வந்து 7 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேன். ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஊக்கு வச்சுட்டு 8 மணிக்கெல்லாம் என் வேலைலாம் முடிஞ்சு நான் அடுத்து நாளைக்கு என்ன தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். இப்போ அப்போ தான் தெரிஞ்சுது, நம்மளை வந்து ஒருத்தங்க வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா நம்மளை அறியாமல் நம்ம வந்து இன்னுமே நிறைய ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறது. அதனால உங்களை வந்து நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடக்கிற நாள் வரும். என்னடா எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து குறை சொல்கிறாங்க, நம்ம எப்படி தைச்சு கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் சொல்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயம் வந்து மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு நாள் இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா நிறைய நான் ரொம்ப வருஷமாக தைச்சிட்டு இருக்கேன். இது இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு சூழ்நிலை வர்றதெல்லாம் வந்து ஒரு சில நாள் தான். நம்ம கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 150 கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 100 பேர் வந்து திரும்ப திரும்ப நம்ம தைச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் தைக்கிறது வந்து பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனால் புது கஸ்டமருக்கு நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி அவங்களுக்கு ஃபிட் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவங்க நிறைய பேர்கிட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து செட் ஆகாமல் இருந்திருக்கும், நம்மகிட்ட வந்து செட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது. அதனால ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நீங்கள் தைக்கும்போது உங்களோட ஃபுல் எஃபர்ட்டும் போடுங்க. இந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு அழகா இருக்கணும், நான் யார் தைச்சாங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு நம்ம தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்க மைண்ட் தாட்ல கொண்டு வாங்க. கண்டிப்பா உங்களால தைக்க முடியும். சின்ன சின்ன விஷயம் வந்து அவங்களுக்கு நான் நீட்டா பண்ணி கொடுங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய கஸ்டமரை வந்து உண்டு பண்ணும், நிறைய சம்பாதிக்கவும் முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து நீங்க எந்திக்கும் போது என்னோட டைம் எல்லாத்தையுமே நான் கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணணும், நிறைய சரியான விஷயத்துக்கு வந்து பயன்படுத்தணும், என்னோட டைமை வந்து நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் தாட்லேயே எந்திங்க. ஏன்னா இந்த ஒரு வாரம் வந்து பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம வந்து நார்மலாக ஒரு 10 ப்ளவுஸ் தைக்கட்டே கூட ஒரு 5 ப்ளவுஸ் தைக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்களுமே வந்து நீங்கள் மொபைல் பார்க்குறது, ஃபோனில் பேசுறது, வேற ஏதாவது வீட்டு ப்ராப்ளம் வந்து நம்ம வீட்டில் வந்து சொல்லி அந்த பிரச்சனையை பெருசாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து அவாய்ட் ஆகிக்கோங்க. ஏன்னா நமக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் நம்ம எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து தலையிடக்கூடாது. ஏன்னா நம்ம அது வந்து மைண்டுக்குள்ளே போச்சு அப்படின்னா நம்ம தைக்கிற வேலை வந்து ஒழுங்காக நடக்காது. ஏன்னா நம்மளும் மனுஷங்க தான். யாராவது வந்து நம்மளை திட்டிட்டாங்க இல்லை நம்மளை குறை சொல்கிறாங்க அப்படின்னா நான் வந்து எல்லா டைமும் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து அதை எடுத்துக்க கூடாது, அதை வந்து மூவ் ஆன் பண்ணி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த விஷயம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை நினச்சிட்டே இருந்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம தொழிலையும் கெடுத்து நம்மளோட கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் கெடுத்து நம்மளோட வருமானம் போச்சு அப்படின்னா வேஸ்ட்டு. அதனால நம்ம அந்த விஷயத்துக்காக ட்ரை பண்ணுறதை விட நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தேவையான விஷயங்கள் வாங்குறதுக்கோ இல்லை நம்ம வீட்டில் வந்து நம்ம குடும்பம் வந்து அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கோ நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அந்த வேலையை செய்ய பழகுங்க. நம்மளை குறை சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள பற்றி யோசிக்காம நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எந்த இலக்கை நோக்கி நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், இந்த வேலைலாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ அதை கண்டிப்பாக அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது என்னோட தாட்டு. நம்ம வந்து யாரையும் பொய் சொல்லலை, யாரையும் ஏமாத்தலை. நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த தொழிலில் வந்து நம்ம சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கடுமையாக வந்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். அதனால உங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிச்சு பழகுங்க. அது மட்டும்தான் உங்களை வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகும். நாளைக்கு நாளைக்கு நம்ம ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நாள் மொத்தமாக உட்காந்து எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால கிடைக்கிற டயத்துல வந்து நம்ம எவ்வளோ முடிக்க முடியுமோ அதை வந்து முடிக்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும். அதே மாதிரி நான் வந்து இந்த டைமில், அதாவது இப்போ ரஷ்ஷாக இருக்க டைமில் வந்து சாப்பிட்றது எல்லாமே வந்து கடகடன்னு அந்தந்த டயத்தில் வந்து சாப்பிட்ருவேன். எந்த இடத்துலையும் வந்து சாப்பிட்றதுக்கு லேட் பண்ண மாட்டேன். ஏன்னா இவ்வளோ வேலை செய்யும்போது சாப்பிடல அப்படின்னா ஒரு மாதிரி வந்து தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் முன்னாடி, அதாவது எப்பவும் 1 மணிக்கு சாப்பிட்றேன் அப்படின்னா 12 மணிக்கே சாப்பிட்ருவேன். ஏன்னா வேலை அதிகமாக இருக்கும்போது நம்மளை அறியாமல் நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் வந்து சாப்பாடுமே கூட ஒரு வாட்டி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. தண்ணி நிறைய குடிங்க. அதனால நம்ம உடம்பையும் பாதிக்காத அளவுக்கு நம்ம தைக்கணும், அதுவுமே முக்கியம். ஏன்னா நம்ம மாங்கு மாங்குன்னு உட்காந்து தைச்சிட்டு நம்ம வந்து பொங்கல் டைம்ல வந்து நமக்கு முடியாம போயிட்டு அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து அந்த ஃபங்க்ஷனை கொண்டாட முடியாது. அதனால நம்ம உடம்பையும் பார்த்துக்கோங்க. அதனால கிடைக்கிற பிளவுஸ் எதுவாக இருந்தாலும் பயப்படாம வாங்கி தைங்க. நிறைய பேருக்கு வந்து புதுசாக கஸ்டமர் கொடுக்காங்கக்கா, பயமா இருக்கு தச்சு கொடுத்து நம்ம வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட பொங்கல் பிளவுஸ்க்கு பதிலாக நார்மல் பிளவுஸ் ஒன்று தச்சு கொடுத்துட்டு அது வந்து கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நீங்க வந்து பொங்கலுக்கான சாரியை வந்து தச்சு கொடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்க அதே மாதிரி சின்ன ஆல்ட்ரேஷன் சொல்றாங்க அப்படின்னாலும் உடனே வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம வந்து கையில நிறைய பிளவுஸ் இருக்கும்போது ஆல்ட்ரேஷன் வாங்கி வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை நடக்காது. அதனால ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் சொல்றாங்க அப்படின்னா உடனேவே அதை சரி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அப்பதான் நம்ம கையில இருந்து பிளவுஸ் வெளியே போயிட்டே இருக்கும். அமௌண்ட்டுமே கரெக்டா வாங்கி பழகுங்க. ஏன்னா அதுவுமே முக்கியம். நம்ம எத்தனை பிளவுஸ் தைக்கிறோங்கிறத விட கரெக்டான அமௌண்ட் வந்து வாங்குறது ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு தரேன் அப்படின்னு சொன்னா ஓகே, அவங்க வந்து கரெக்டா கொடுத்துருவாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மேக்ஸிமம் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு பிளவுஸ் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னோட டைமை வந்து நான் இப்படி தான் வந்து செட்டில் பண்ணிருக்கேன். இந்த ஒரு வாரமாவே நான் காலையில 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் தைக்கிற மாதிரி தான் இருக்கு. என் வேலை கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கு. நீங்க வந்து எப்படி தைச்சிட்டு இருக்கீங்க, உங்க டைம் வந்து எப்படி மேனேஜ் பண்றீங்க அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாக்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடா இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பிளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே கீழே மென்ஷன் பண்ணுங்க. பாக்குறவங்களுக்கு உங்களை மாதிரி நானும் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் ஆகி அவங்களும் தைக்க ஆரம்பிப்பாங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you friends, எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.